இந்த நிலையை பார்த்து ஒரு காலகட்டத்திலே தமிழகத்தினுடைய வழக்கறிஞர் பிரதிநிதிகள் எல்லாம் சென்று நம்முடைய அப்துல் கலாம் அவர்கள் ஜனாதிபதியாக இருந்தபோது அவரிடத்திலே சென்று இந்த குறையை கொடுத்தார். அவர்களும் உச்சநீதிமன்றத்திற்கு அதை அனுப்பி இதை பரிசீலியுங்கள் என்று சொன்னார். ஆனால் அதே நேரத்தில் இந்த அதிகாரத்தைக்கு ஒரு தீர்வும் கொடுத்தார்கள். என்னவென்று சொன்னால், இதற்கு முன்பாக நடந்த வரலாற்றை அதை பார்க்கிறார்கள். பார்க்கின்ற போது இதே அதிகாரத்தை, ஜனாதிபதியினுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி நம்முடைய விஜயன் அவர்கள் சொன்னார்களே, அதை போல இந்திய அரசியல் சட்டம் நடைமுறைக்கு வந்த 18 நாட்களுக்குள்ளாக 1950 பிப்ரவரி 14ஆம் 18ஆம் தேதி 14ஆம் தேதி ராஜஸ்தான் மாநிலத்திலே, அந்த மாநிலத்திலே இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்திற்கு இந்தியை ஆட்சி மொழியாக அறிவித்தார். அங்கே உடனடியாக அது அறிவிக்கப்பட்டது. அதே போல அதைத் தொடர்ந்து 1999 உத்தரப்பிரதேசத்திலும், 1971 மத்திய பிரதேசத்திலும், 1972 பீகாரிலும் உயர்நீதிமன்றத்திலே தமிழை ஆட்சி மொழியாக கொண்டு வந்தார்கள். அதே போல 1976 அலகாபாத் உயர்நீதிமன்றத்திலேயும் கொண்டு வந்து விட்டார்கள். இது ஹிந்தியை, நான் சொன்ன மாநிலங்களிலே எல்லாம் ஹிந்தியை கொண்டு வந்து விட்டார்கள். காரணம், அது ஹிந்தி மொழி என்பதால் கொண்டு வந்து விட்டார்கள். தமிழ் மொழியை கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு முயற்சியை எடுத்து 2006 சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு மொழியாக தமிழை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அப்போதான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கருத்து கேட்டார்கள். கருத்து கேட்டு அவர்கள் சொன்னதை தமிழக அரசு முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதற்கான சொல் அதிகாரிகளையும் அதிகாரங்களையும் அதற்கான தமிழ் மொழி பெயர்ப்பையும் சிறப்பாக செய்து வடிவமைத்து அந்த உயர்நீதிமன்றத்திலே கொடுத்தார். ஆனால் இன்று வரையிலே அந்த உயர்நீதிமன்றத்திலே அது நடைமுறைக்கு வரவில்லை. இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், இந்த சிக்கலுக்கே காரணம் மத்திய அரசுதான் என்பதை நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். 1965 மத்திய அமைச்சரவை கூட்டத்திலே உயர்நீதிமன்றத்தில் அந்தந்த மாநில மொழிகளை அலுவல் மொழியாக அறிவிக்க உச்ச நீதிமன்றத்துடைய ஒப்புதல் பெற வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். அதே நேரத்தில் ஒரு தீர்வையும் அவர்கள் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், சட்டம் நீதி அமைச்சகத்தினுடைய நிலைக்குழுவின் 75வது மற்றும் 84வது மானிய கோரிக்கைகளுக்கு அறிக்கையானது அரசமைப்பு சட்டத்தினுடைய 342, 348 இரண்டாவது பிரிவை எடுத்துக்காட்டி உச்ச நீதிமன்றத்தினுடைய அனுமதியை பெற தேவையில்லை. ஆனால் இதனை 2016 நாடாளுமன்ற என்று அவர்கள் சொல்லிவிட்டார்கள். இதை 2016 நாடாளுமன்றத்தினுடைய நிலைக்குழுவும் இதை உறுதிப்படுத்தியது. இதை அடிப்படையாக கொண்டு சென்னை நீதிமன்றத்திலே உச்ச நீதிமன்றத்தினுடைய தமிழை உச்ச நீதிமன்றத்திலே வழக்காடு மொழியாக கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கு 2006 திமுக அரசானது அதை அவர்கள் நாடாளுமன்றத்தில் தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். அதே போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கொண்டு வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய இசைவு வேண்டும் என சாக்கிட்டு பல காலமாக இந்த கோரிக்கையை இன்றைக்கும் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், அங்கே தமிழ இந்திய நாட்டினுடைய சட்டங்கள் அனைத்தும் தமிழிலே மொழிபெயர்க்கப்பட்டு விட்டது. அதற்கு போதுமான கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கப்பட்டு விட்டது. ஆனால் சட்டத்தை மட்டும் கொண்டு வர மாட்டோம் என்று சொன்னால் இங்கே இருப்பவர்கள் எப்படி வெறியர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்களோ மொழியிலே, அந்த வேகம், அந்த உத்வேகம் தமிழகத்திலே இன்னும் குறைவாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இதற்கு காரணம். எனவே நாடாளுமன்றத்திலே பேசி ஆயிற்று. சுப்ரீம் கோர்ட்டினுடைய சாட்சி சந்திரசூட் இடத்திலே சொல்லி ஆகிவிட்டது, முதல்வரே சொல்லிவிட்டார். ஆனால் இன்னமும் அதை கொண்டு வர மறுக்கிறார்கள் என்று சொன்னால் என்ன காரணம்? இதற்கு நாம் இன்னும் கூடுதலான வேகத்தை நாம் கெடுக்க வேண்டியிருக்கிறது. புதிய களங்கள் அமைக்க வேண்டியிருக்கிறது. போராட்ட களங்களை வேகப்படுத்த வேண்டியிருக்கிறது. பல அமைப்புகளை இன்னும் ஒன்றாக இணைக்க வேண்டிய நிலை இருக்கிறது. இந்தியாவிலே மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, உலகளாவிய தமிழர்களுடைய அமைப்புகளை ஒருங்கிணைத்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் சென்னையிலே எப்படி ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டம் நடைபெற்றதோ, டெல்லியிலே எப்படி ஒரு விவசாயிகள் போராட்டம் நடைபெற்றதோ, அதை போல ஒரு கடுமையான போராட்டத்தை நாம் கொண்டால்தான் நம்முடைய கோரிக்கைகள் வென்றெடுக்க முடியும். அதற்கு வந்திருக்கக்கூடிய தமிழ் சான்றோர்கள் அத்துணை பேரும் தொடர்ந்து இந்த பணியை நாம் கையிலே எடுப்போம். அந்த பணியை நீங்கள் எடுக்கிறீர்கள் என்று சொன்னால், என்றைக்கு நீங்கள் அதற்கான முயற்சியில் அடித்தளமிடுகிறீர்களோ அன்றைக்கு நான் என் சொந்த பணம் 1 லட்சம் ரூபாய் அதற்காக நான் வழங்குகிறேன். அதை முன்னெடுத்து செல்லுவோம். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த தமிழ் இலக்கிய அமைப்புக்கும் உலக தமிழ் கவிஞர்கள் கலை இலக்கிய அமைப்பிற்கும் உலக திருக்குறள் கூட்டமைப்பின் சார்பிலே நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.